சும்மா முயற்சி பண்ணாலே போதும், டக்குன்னு மிகப்பெரிய பலன்கள் வரும். இது ஒன்று. உங்களுடைய மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்த சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியுடைய பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியத்தை பார்க்கும் பொழுது, அதாவது இது நமக்கெல்லாம் நடக்காது சார், இதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு மகர ராசி நண்பர்கள் நினைக்கக்கூடியது. ஏன்னா கடந்த ஏழரை வருஷம் நீங்கள் பட்ட அவஸ்தையுடைய காரணம் கூட அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நடக்கும். எது நடக்கும் அப்படின்னா, அதாவது சார் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சார், ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை போக போகுது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லேருந்து மாறி அதே ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைச்சா நடக்குமா? ஆனால் அது நடக்கும். இப்போ அது ஒரு பக்கம் சார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன், ஐயோ இந்த கடன்லேருந்துலாம் என் லைஃப்பில் நான் மீள முடியாது, இனி அந்த கடன்லேருந்து மீண்டு வர சான்ஸே இல்லை. அந்த கடன்லேருந்து நீங்கள் மீண்டு வர போகிறீங்க இதே வருஷம். இதுவும் நடக்கும் சார். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார். நான் வந்து கல்யாணமாகி சார் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு சார். ஐவிஎஃப்லேருந்து எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன் சார், எதுவுமே கிடைக்கல. ஆனால் டெஃபினட்டாக இந்த ஆண்டு குழந்தை ப பிறக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. அதே மாதிரி சார் எனக்கு வந்து கல்யாணம் திருமணம் ஆச்சு சார். கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப பிரச்சனை சார், வாழவே பிடிக்கல சார், சுத்தமாக பிடிக்கல, விவாகரத்து பண்ணவும் பிடிக்க முடியல, வாழவும் பிடிக்க முடியல. என்ன பதில் இதுக்கு, என்ன சொல்யூஷன் தெரியல.